அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் பன்னிரெண்டாவதாக வரும் ராசி தாங்க மீனம் ராசி. இந்த மீனம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது, இவங்களுக்கு சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, இவங்க இந்த டைமில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், இவங்களுக்கு கிரக நிலைகள் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசினருக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தான் தனித்துவமான குணத்தோடு இருப்பாங்க. அந்த வகையில் மீன ராசினர்கள் எப்படிப்பட்ட குணம் மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசிக்காரர்களோட சிறப்பான குணம் அப்படின்னா எந்த செயலுக்குமே அதிக கடினம் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லே கிடையாதுங்க. செயல்களை செய்வதில் எப்போதுமே வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையானவங்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தாங்க நம்மளுடைய மீனராசி நண்பர்கள். தனக்கு தனக்கு அப்படின்னு அனைத்தையுமே எடுத்து வைக்கக்கூடிய அன்பர்கள். இந்த மீன ராசியில் பிறந்தவங்ககிட்ட பார்த்தீங்களா அன்பும் பொறுமையும் ரொம்ப கலந்திருக்கும். எப்போதுமே அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலை அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே இயற்கையை அவங்க ரொம்ப விரும்புவாங்க. இவ்வளவு அற்புதங்கள் குணம் நிறைந்த மீன ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனால் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்தில் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பயணங்கள் குறிக்கோள் உள்ளவையாக மாறுங்க. அலைச்சல், உடல் நலக்கேடு எல்லாமே இந்த டைமில் அகலுங்க. நீங்கள் திட்டமிட்டு எதையுமே செய்வது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மனதில் வீண் கவலைகளானது நீங்க போகுதுங்க. அடுத்தவங்களை நம்பி எதையுமே நீங்கள் ஒப்படைப்பதை முக்கியமாக தவிர்க்கணும். அதே மாதிரி சுப செலவுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த டைமில் தீரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்கனவே இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சி நிலையானது உங்களுக்கு காணப்போகுதுங்க. தொழில் வியாபாரத்தை பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் வரல அப்படின்னாலும் சுமாராக இருக்கும். தொழில் தொடர்பான செலவுகள் இந்த டைமில் கூடுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதிர்பார்த்தபடி பணிகள் முடி செய்ய முடியாமல் மன சங்கடத்திற்கு ஆளாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்குது. அடுத்ததாக பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழலானது அமையுங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செயலோட திறமையானது அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் வெற்றி பெறுவதை குறிக்கோளாக கொண்டு நீங்கள் இந்த டைமில் ரொம்ப ஆர்வமாக படிப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மீனம் ராசி பூரட்டாதி நாலாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த வெற்றிக்கு கூடுதல் நீங்கள் முயற்சி பல பலன்களை உங்களுக்கு அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் மனதில் புதிய உற்சாகமும் உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி சூரியனோட சஞ்சாரத்தினால மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் முயற்சிகளில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகள்லையுமே சாதகமான பலனானது உங்களுக்கு கிடைக்குங்க. பண வரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் இந்த டைமில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. ராசியில் உள்ள சூரியனோட சஞ்சாரத்தினால கெட்ட கனவுகள் எல்லாமே தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நட்பாக இருந்தவங்க கூட பிரிந்து செல்றதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி சுக்கிரனோட சஞ்சாரம் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தை எடுத்தோம் அப்படின்னா வழக்கம் போலவே நடக்கும். அடுத்ததாக எதிர்பார்த்தபடி பணமானது உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கடன் பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த டைமில் கட்டுக்குள்ளே தான் இருக்கும், அளவுக்கு மீறாமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழலானது உங்களுக்கு இருக்குங்க. மேல் அதிகாரிகளை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட அனுசரித்து செல்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். குழந்தைகளுக்காக சில பணிகளை கவனிக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. அவங்ககிட்ட அன்புடன் நடப்பதும் உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக மீனம் ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான பலனானது கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாகவே இருக்குங்க.
பண வரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப திருப்தி தரக்கூடிய வகையில் தான் அமையும். இருந்தால் கூட நீங்கள் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் இந்த டைமில் ஏற்பட ரேவதி நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் வரும். இருந்தால் கூட செயல் திறமை வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்க போகுது. வரவேண்டிய பணங்களும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக மீன ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பிரத்தியங்கரா தேவியை வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் தான் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்கார நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, பாதகமாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதகமான பலன்கள் ஃபஸ்ட்டு இரண்டில் சுக்கிரன், நான்கில் புதன் குரு, புதன் ஆட்சி, ஆறில் செவ்வாய் இருப்பது நல்ல ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்களா ரொம்பவும் கடவுள் பக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கோவில் குளம் அப்படின்னு தரிசனம் செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையுங்க. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறதுனால பொருளாதார பிரச்சனைகள் சிக்கல் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கொடுத்த கடன்கள் அனைத்துமே வசூலாகுங்க. தர வேண்டிய கடன்களில் ஒரு பகுதியானது அடையப்படும். போட்டி தேர்வுகளில் வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே சிக்கல்கள் இருந்தால் கூட குரு ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால பெரிய பாதிப்பு இருக்காது. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு தேடி வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சாதகமான பலன்களாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இரவு தூங்குறதுக்கு வேண்டும் அப்படின்னு நினைத்தா கூட ஏதோ ஒரு எண்ணம் வந்தது தூக்கத்தை வரவிடாமல் செய்யுங்க. காரணம் என்ன அப்படின்னா பன்னிரெண்டில் ராகு சனி இணைந்திருக்கிறாங்க. சில தவறான எண்ணங்கள் மனதில் ஏற்படவும் நிறைய பேத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேணும். மருத்துவ செலவுகள் உங்களோட கட்டுக்குள்ளே இருக்காது அப்படின்னும் சொல்லப்படுகிறது. சுப காரியங்களில் திடீர் தடைகள் ஏற்பட்டு மன சஞ்சலத்தை அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கவனக்குறைவாக இருக்க வேணாம். எதையுமே நீங்கள் முழு மனதோடு கவனை கவனக்குறைவு இல்லாமல் செயல்படுறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக ராசிநாதனை பலப்படுத்த வேண்டுங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதையும் குலதெய்வ வழிபாட்டையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்த்துங்க. காரிய தடைகள் நிகழ்வதை உங்களுக்கு தடுக்க காத்திருப்பது எல்லாமே குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுனால காரிய தடைகள் அனைத்துமே விலகி உங்களுடைய வாழ்வில் சுப செலவுகளாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. என்ன நண்பர்களே, தொடர்ந்து நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சூப்பரான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம மீனராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, பாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மீனம் ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறோம், நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். All views, thank you.